கிருஷ்ணசாமியினுடைய இந்த கீழ்த்தரமான செயலை நான் வன்மையா கண்டிக்கிறேன். கவின் கவின் பெற்றோர் எதற்கு எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் நம்புகிறாரோ உங்களை நம்பல. அப்ப உங்க யோகியதை தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம், நீங்க யாருன்னு தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். சமூகத்திற்கு, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? அப்படிப்பட்ட ஒரு தலைவரை போய் ஒரு சாதி முத்திரை குத்துவது என்பது எவ்வளவு கீழ்த்தரமான செயல். என்ன வேங்கவேலுக்கு உங்க போராட்டம் என்ன? நீங்க யாரு முத வேங்கவேலுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுல வந்து ஆள் பிடிச்சிட்டு போனாங்க, புள்ள பிடிச்சி என்ன பேச்சு இதெல்லாம்? என்ன பேச்சு? ஒரு தலைவருக்கு உரிய பேச்சா நீங்க? ஏன் பேட்டி கொடுத்த இடமே தலைமைச் செயலகம், சந்தித்த இடம் தலைமைச் செயலகம். அரசுங்கிற அடிப்படையில சந்திக்கிறாங்க, திமுக தலைவருங்கிற அடிப்படையில சந்திச்சாங்க. நான் கேட்கிறேன், பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் சொல்லுகிற இதே கிருஷ்ணசாமி என்னத்துங்க தென்காசி தொகுதியில ரிசர்வ் தொகுதியில போய் நிக்கணும்? நீங்க வெளியில போயிட்டு வெளியில போகணும்னு விரும்புறீங்க, நீங்க முன்னுதாரணமா இருக்க வேண்டாமா? இருக்கணுமா வேண்டாமா? நீங்க எவ்வளவு துரோகம் இந்த மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பதினேழு பேர் மா மாஞ்சோலை பிரச்சனையில பதினேழு பேர் செத்தத்துக்கு காரணம் யாரு? கிருஷ்ணசாமி தான். தொடர்ச்சியாக சங்கிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் போன்றவர்களுக்கும் கைகூலியாக செயல்படுகிற கிருஷ்ணசாமி பாதிக்கப்பட்டவர்கள் பாதிப்பு என்பதுதான் எங்களுக்கு அளவுகோலே தவிர சாதி என்பது எங்களுக்கு அளவுகோல் அல்ல. பாதிக்கப்பட்டவர்களாக நிற்பது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்பதை கிருஷ்ணசாமி போன்ற அரைகுறைகள் அரைவேக்காடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்காம சும்மா ஏசி ரூம்லயே உட்கார்ந்துக்கிட்டு எங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்கம் இல்லாம உணவு இல்லாம ஓய்வு இல்லாம இந்த மக்களுக்காக ஓடிக்கிட்டே இருக்காரு எங்க தலைவர். உங்களை மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு உங்க கட்சிக்காரனை கூட சமமா உட்கார வைக்காம அப்படியா இருக்காரு எங்க தலைவர். நீங்க தலைவர்னு சொல்றதுக்கு பொறுத்த நீங்க பொருத்தமான ஆளா? நீங்க அதுக்கான தகுதியான ஆளா? நீங்க பதவி என்று சொன்னால் பல்லிழித்து கொண்டு எதை வேண்டுமானும் செய்யக்கூடிய ஒரு அற்ப ஒரு நபராக இருந்து கொண்டு என்ன பேச்சு பேசுறாரு அவரு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.